நான் படிக்காத ஒரு புத்தகத்தை எனக்கு பரிசளிப்பவனே என்னுடைய சிறந்த நண்பன் என்கிறான் ஆபிரகாம் லிங்கன். கொள்ளையர்கள் கொள்ளையடித்து தீவுகளில் சேர்த்து வைத்திருக்கும் புதையல்களை விட புத்தகங்களில் அதிக புதையல்கள் இருப்பதாக சொல்கிறார் வேர்ல்டு டிஸ்னி. நீங்கள் எப்படி ராக்கெட் தயாரிக்க கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டதற்கு நான் புத்தகத்தை படிப்பவன் என்கிறார் உலக பணக்காரரான எலன் மாஸ்க். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் கற்றலை சோதித்து பார்ப்பதற்கும் புத்தகமே உகந்தது என்கிறார் ஒரு கோடீஸ்வரரான பில்கேட்ஸ். அறிவால் உயர்ந்து அரியாசனம் ஏற புத்தகமே உகந்தது என்கிறார் மகாத்மா காந்தியடிகள். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு நூலகம் வேண்டும் என்றார் பேரறிஞர் அண்ணா. பல அறிஞர்கள், பல எழுத்தாளர்கள், பல அறிவியல் கண்டுபிடிப்பாளர்கள் எல்லாரும் புத்தகத்தை பற்றி மெய்சிலிர்த்து பேசியிருக்கிறார்கள். நாம் தற்போது ஒரு புத்தகத்தை பற்றிய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இது சவுத் வாய்ஸ், நான் உங்கள் கவிராஜா. வாங்க பதிவு கொள்ள போலாம். மேல் சாதிக்காரன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை கரிசல் மீடியா சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகத்தோட முகப்பில் world is first book in the genre அப்படின்னு போட்டிருக்காங்க. உலகத்திலேயே முதல் படைப்பாக வர்ற அளவுக்கு அந்த புத்தகத்தில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த புத்தகம் எதை பற்றியதுன்னு தெரிஞ்சுக்கிறது அவசியம். நீங்கள் ஒரு சிறுகதை படிச்சிருப்பீங்க, ஒரு திரைக்கதை கூட படிச்சிருப்பீங்க. ஆனால் இதை இரண்டையும் சேர்த்து ஒரே புத்தகத்தில் படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதுதான் இந்த புத்தகத்தோட ஸ்பெஷல். ஒரு கதை திரைக்கதையாக மாறும்போது அதனுடைய மூலம் சிதையாமல் அதில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் செய்யப்பட்டு அது எப்படி திரைக்கதையாக மாறுகிறது என்பதை மிக தெளிவுற விளக்குகிறது இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் மேல் சாதிக்காரன், மனக்கிணறுன்னு இரண்டு சிறுகதைகள் இருக்கு. இந்த ரெண்டு சிறுகதைகளுக்கும் இரண்டு சிறுகதைகளுக்குமான திரைக்கதையை இந்த புத்தகத்தின் ஆசிரியர் எழுத்தாளர் திரு பாலமுருகன் அவர்களே எழுதியிருக்கார்.
சிறுகதைகள் மேல்சாதிக்காரன் என்கிற சிறுகதையை இந்த புத்தகத்தின் ஆசிரியர் பாலமுருகன் அவர்களும், மனக்கிணறு என்கிற அந்த சிறுகதையை திரு அரு திருமதி அருணாராஜ் அவர்களும் எழுதியிருக்காங்க. இந்த சிறுகதைகளில் மனக்கிணறு என்கிற ஒரு சிறுகதை திரைக்கதையாக மாறும்போது அதில் என்னென்ன மாற்றங்கள் நிகழுதுன்னு நான் கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இதை தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் கதைக்கும் திரைக்கதைக்குமான வேறுபாட்டை உங்களால் ரொம்ப ஈஸியாக உள்வாங்கிக்க முடியும்னு நினைக்கிறேன். தனது தந்தையை இரண்டு நாட்களாக காணவில்லையே என்கிற ஒரு வலியுடன் அதன் மகன் கதாபாத்திரம் அவருடைய நினைவுகளை சுமந்தபடியே சுமந்தபடியே அவரை தேடிச் செல்கிறார். தந்தை கிடைத்தாரா, அவர் எப்படி கிடைத்தார் என்பதை இந்த சிறுகதை நமக்கு சொல்கிறது. அந்த சிறுகதையை அருணாராஜ் அவர்கள் இப்படி துவங்குகிறார். அதிகாலை மணி மூன்று. இதற்கு மேல் தூக்கம் வரும் என்றும் தோன்றவில்லை. எங்கு போயிருப்பார் அப்பா? இரண்டு நாட்களாக காணவில்லை. இன்னும் மூன்று நாள். யோசிக்க யோசிக்க மறுபடி நெஞ்சில் அதே வலி. கண்களை மூடிக்கொண்டேன். அப்பா என்றதும் அந்த பழைய சைக்கிளும் அவரது வேஷ்டி சட்டையும் நெற்றியில் ஒரு சின்ன திருநீர் கீற்றும் சேர்ந்தே ஞாபகம் வரும். அப்பா அந்த காலத்து பியூசி தான். ஆனால் அருமையான படிப்பாளி. அவரது வாசிப்பு திறமையும் ஆர்வமும் படித்ததை ஞாபகம் வைத்து கொள்ளும் ஆற்றலும் அவர் பிள்ளைகள் யாருக்குமே பாதிக்கு பாதி கூட இல்லை, நான் உட்பட. படிக்கும் ஆர்வத்தை மட்டும் நான் ஓரளவு அவரிடமிருந்து கடத்தியிருந்தேன். நாலாயிர திவ்ய பிரபந்தம், தேவாரம், திருவாசகம், ஆண்டாள் பாசுரம் என்று எதுவாக இருந்தாலும் அவரிடம் மணிக்கணக்காக பேச முடியும். நான் சீவக சிந்தாமணியை எழுதியது யார் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளவே திணறுவேன். இதையெல்லாம் படித்ததோடு மட்டுமல்லாமல் பாடி வேறு காட்டுவார். அப்பா அவரின் தமிழ் ஆர்வத்தைக் கண்டு என்னால் பொறாமை கொள்ள முடிந்ததே தவிர அவரளவுக்கு வளர்த்து கொள்ள முடியவில்லை. இவ்வளவு தமிழ் ஆர்வம் உள்ள அப்பாவின் ஆங்கில அசாத்தியமானது. எத்தனையோ முறை கேட்டு பார்த்து விட்டேன். உண்மையை சொல்லுங்கப்பா, நிஜமாவே வெறும் பியூசி தானா நீங்க? படிப்புல என்னடா இருக்கு, நாம படிக்கிறதால தான் இருக்கு என்பார். இதன் அர்த்தம் எனக்கு புரிந்தபோது எனது மகனும் மகளும் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்திருந்தனர். அருணாராஜ் அவர்கள் மனக்கிணறு சிறுகதையில் முதல் பக்கத்திலேயே தன் தந்தை காணாமல் போய்விட்டார் என்பதை மகன் தன்னிலை விளக்கத்தில் கூறுவதாக இந்த கதை தொடங்கும். ஆனால் திரைக்கதையில் பாலமுருகன் அவர்கள் கையாண்டுள்ள யு யுக்தி என்பது நிறையவே மாறுபடுகிறது. ஏனென்றால் தன்னிலையாக கூறப்படும் ஒரு கதையை திரைக்கதையாக மாற்றும்போது அங்கே நிறைய மாற்றங்களை செய்ய வேண்டியது இருக்கும். எனவே இதன் சிறுகதையை திரைக்கதையாக மாற்றுவதற்கு பாலமுருகன் இப்படி துவங்குகிறார். வானில் பௌர்ணமி இரவின் முழுநிலவு தோற்றத்தை ஒரு சிறிய மேகக்கூட்டம் மெதுவாக கடந்து செல்கிறது. இரண்டு புறமும் வீடுகள் உள்ள முப்பது அடி அகலமும் நூறு மீட்டர் நீளமும் உள்ள தெரு. ஒரு தெருநாய் வாயில் எதையோ கவ்விக்கொண்டு மெல்ல ஓடிக்கொண்டிருக்கிறது. நான்கடி உயரத்தில் சுற்றிலும் மதில் சுவர் எழுப்பப்பட்ட பத்து சென்ட் இடத்தின் நடுவே ஆயிரத்தி எட்நூறு சதுரடி கொண்ட வீடு. அந்த வீட்டைச் சுற்றிலும் விசாலமான காலி இடம் இருக்கிறது. வீட்டின் முன்பாக நுழைவு வாயிலில் பெரிய இரும்பு கதவு, இடதும் வலதுமாக இருபது அடி உயரம் உள்ள இரண்டு தென்னை மரங்கள். வீட்டின் முன்புறம் உள்ள காலி இடத்தில் ஓர் இருசக்கர வாகனம், ஒரு கார், சிறுவர்களுக்கான மிதிவண்டிகள் இரண்டு நிறுத்தப்பட்டுள்ளன. வீட்டின் உள்ளே எரிந்து கொண்டிருக்கும் விளக்கு வெளிச்சம் ஜன்னல் கண்ணாடிகளில் பிரதிபலிக்கிறது. வீட்டின் உள்ளே ஒரு படுக்க அறையில் இரண்டு பேருக்கான கட்டில், மெத்தை, ஓரமாக இரும்பு அலமாரி, அதை ஒட்டினார் போல் ஒரு டேபிள் சேர் உள்ளது. அறுபத்தி ஐந்து வயதான தமயந்தி அம்மாள் கட்டிலுக்கு இடப்பக்கமாக கீழே வெறும் தரையில் ஒரு தலையணையை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். எழுபது வயதான மாசிலாமணி கட்டிலில் அமர்ந்து எதிர் சுவற்றில் மாட்டப்பட்டிருக்கும் கடிகாரத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருக்கிறார். கடிகாரம் பத்து முப்பது என்று நேரம் காட்டுகிறது. அந்த அரைக்கதவு மெல்ல திறக்கிறது. முப்பத்தி ஐந்து வயதான தமிழ்ச்செல்வன் அந்த அறைக்கு உள்ளே வருகிறான். இப்படியாக சற்று நீண்டு செல்லும் இந்த திரைக்கதையில் மகன் எனும் கதாபாத்திரம், அவரது மனைவி, அவரது தாய் தந்தை, அவர் வசிக்கும் வீடு, அதை சுற்றியுள்ள சூழல்கள் என திரைக்கதையில் அழகாக நேர்த்தியாக காட்சிப்படுத்தி இருக்கிறார் திரு பாலமுருகன் அவர்கள். சிறுகதையில் முதல் பக்கத்தில் கூறப்பட்டுள்ள தந்தையின் குண அதிசயங்களை திரைக்கதையில் பதினைந்தாவதின் காட்சியில் இன்னொரு கதாபாத்திரத்தின் மூலம் தெளிவாக விளக்குகிறார் திரு பாலமுருகன் அவர்கள். திரைக்கதையின் யுக்தி என்பது இதுதான். சிறுகதையின் மூலம், அதாவது நோக்கம் மற்றும் அது ஏற்படுத்துகிற தாக்கத்தை அணுவளவும் சிதையாமல் வலுவான திரைக்கதையுள்ள பாலமுருகன் கூடுதலாக சில காட்சிகளை வைத்து நம்மை கண்கலவும் கண்கலங்கவும் வைக்கிறார். சிறுகதைகள் பத்து பக்கங்கள் உள்ளன. திரைக்கதையோ ஐம்பத்தி ஆறு பக்கங்கள் பதினேழு காட்சிகளாக விரிவடைகின்றன. ஒருவேளை இந்த சிறுகதை அதற்கான திரைக்கதைக்கு ஒரு குறும்படமாக தயாரிக்கப்பட்டால் அதற்குரிய கால அளவு எவ்வளவு என்பதையும் மிக தெளிவாக இதில் குறிப்பிட்டு வச்சிருக்காரு எழுத்தாளர் பாலமுருகன் அவர்கள். அதாவது கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள் இருபது நிமிடங்கள் நாற்பத்தி ஆறு நொடிகள் ஓடக்கூடிய அளவுக்கு அந்த கால அளவையும் அவர் வரையறுத்து வைத்துள்ளார். இது ஒரு குறும்படமாக எடுக்கப்பட்டார். நீங்கள் சினிமா ஆர்வலராக இருந்தால் நிச்சயம் எழுத்தாளர், வாசிக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் இது வந்து நிச்சயம் ஒரு பயனுள்ள புத்தகமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு கதைக்கும் திரைக்கதைக்குமான வேறுபாட்டை நம்ம நிறைய பேர் இப்போ சினிமா முயற்சிகளெல்லாம் எடுப்பாங்க, சினிமாவுக்காக ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை அவசியம் வாங்கி படிக்க வேண்டிய புத்தகம். ஏன்னா ஒரு கதையை எப்படி நம்ம திரைக்கதையாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஒரு கதையை ஒரு சிறுகதையில் இருக்கிற ஒரு கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டு அதில் வந்து அந்த திரைக்கதையில் அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம அந்த ஒப்பிட்டு பார்த்தோம்னாவே ஈஸியாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். கரிசல் மீடியா வழங்கியிருக்கிற இந்த புத்தகம், பாலமுருகன் அவர்களால் எழுதப்பட்டிருக்கிற இந்த புத்தகம் நூற்றி ஐம்பது ரூபாய் விலையில் கொடுக்கப்படுகிறது. உண்மைக்கே அந்த நூற்றி ஐம்பது ரூபாய்ங்கிறது இந்த புத்தகத்திற்கு ஒர்த்தான ஒரு விஷயந்தான். தாராளமாக இதை கொடுத்து நம்ம வாங்கி படிக்கலாம். இந்த புத்தகம் வேண்டும் என்பவர் நான் கீழே நம்பர் ஃபோன் நம்பர் போட்டிருக்கேன், அதில் நீங்கள் பதிவு செஞ்சு வாங்கி படிக்கலாம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா. வணக்கம்.